ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவெம்பாவையுடைய 7வது பாடலை பார்க்கலாம். இந்த பாடலில் மாணிக்க வாசகர் தோழியை தாயை போல ஒப்பிட்டு பேசுகிறார். தாயுள்ளம் கொண்டவர் அப்படின்னு ஒப்பிட்டு பேசுகிறார். பாடல்: அன்னே இவையுஞ் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீ சேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதும் என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். முதல் இரண்டு வரிகளில் என்ன கூறுகிறார் என்றார், அன்னே இவையுஞ்சிலவோ பல அமரர் உன்னைக்கரியான் ஒருவன் இளஞ்சீரான். தாயை விட அன்பு படைத்த பெண்ணே, உன்னை எழுப்பலாம் என வந்தால் நீ தூக்கம் பெரிதென தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, எப்பொழுது எழுவாய்? ஒரு குழந்தை தாயை எழுப்புவது போல் இருக்கிறதே இந்த சூழ்நிலை. எப்பொழுதும் தாய்தானே முதலில் எழுந்து தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையை எழுப்புவார்கள். ஆனால் இங்கு ஒரு குழந்தை வந்து தாயை எழுப்புவது போல் உள்ளதே என்கிறார் மாணிக்கவாசகர். சின்னங்கேட்ப சிவனென்றே வாய்திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீ சேர் மெழுகொப்பாய். உன் வாய் எப்பொழுதும் சிவ சின்னங்களை அணிவதை பார்த்து சிவ சிவ என்று கூறுமே. தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலிய சிவ சின்னங்களை அணிந்திருப்பவர்களை கண்டாலே சிவ சிவ என்பாயே. உன் வாய் சிவசின்னங்களை பற்றிய பெருமையை பேசுமே. மிகுந்த உயர்வாகவும் பக்தியுடனும் பாசத்துடனும் பேசுவாயே. சிவபெருமான் எனக்குரியவர் என்று கூறுவாயே. நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என்றவுடன் அனல்பட்ட மெழுகு போல் உன் உள்ளம் உருகி போகுமே. சிவபெருமான் எனக்குரியவர் என்பாயே. ஆனால் இப்பொழுது அந்த வாய் பேசாமல் இருக்கிறதே, இது நியாயமா என்று கேட்கிறார். என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ. உன்னை எழுப்புவதற்காக வந்த நாங்கள் இப்பொழுது சிவபெருமானை வாழ்த்துகிறோமே, பாடுகிறோமே, இது உன் காதில் விழவில்லையா? நீ உருகி உருகி வாழ்த்தி கொண்டிருக்கும் சிவபெருமானை நாங்கள் வாழ்த்துவது உன் காதில் விழவில்லையா? நீ இன்னும் உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறாயா என்று கூறுகிறார்.
வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பாசேலோர் எம்பாவாய். கல் நெஞ்சம் படைத்த பெண்ணே, நீ இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாயா? நான் எவ்வளவு எழுப்பியும் நீ எழவில்லையே, நான் என்ன செய்வேன்? எழுந்து வா என்கிறார் மாணிக்கவாசகர். இந்த பாடலின் உட்கருத்து என்னவென்றால், நாம் அதிகாலையில் எழ வேண்டும். நம்முடைய பணிகளை எல்லாம் 4:30 மணிக்கே துவங்கிவிட வேண்டும். மார்கழியில் பனியடிக்கிறதே என்றெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. எல்லாம் தட்பவெட்பங்களுக்கும் தகுந்தாற்போல் நம் உடலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகாலையில் எழுபவரின் வாழ்க்கையே வெற்றி பெறுகிறது என்பது உறுதியாகும். சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறார். அதிகாலையில் எழுவதனால் நம் உடலுக்கும் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நாம் நிறைய பணிகளை செய்யலாம். நிறைய பணிகளை விரைவாக முடிக்க முடியும். மனதும் உடலும் உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவோர் அனைவருமே கூறக்கூடிய ஒரு ரகசியமாக இதுவே இருக்கிறது. அதிகாலை எழுவது மிகவும் நன்மையை தரும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.